அது எங்கடா?
வரும்போது ஒன்றும் கொண்டு வரல, போகும்போது ஒன்றும் கொண்டு போகல. அதுக்கு நடுவில் என்று
இது நீ ஏன்டா சொல்ற? விட்றா, நான் அப்படிதான் உன்னை திருத்தம் வர மாட்டேன், இன்னொருத்த நான் திருத்தம் விட மாட்டேன்.
ஆண்டவன் என்னை எப்பொழுதுமே கைவிட மாட்டேன், ஞாபகம் வச்சு. நீ கண்டிப்பா ஒரு நாள் என்ன தேடி வருவேன்.
அதையும் பார்க்கலாம்டா. உன்னை தேடி நான் கண்டிப்பாக வர மாட்டேன்.
ஏய், மேட்ரு தெரியுமாடா?
ஆ என்ன சொல்லு?
அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சுடா. அவன் இறந்துட்டான்னு வச்சுக்க, அவன் பொருள் எல்லாம் நமக்கு தான்.
டேய் என்னடா சொல்கிற? நான் நல்லா நம்ம உயிர் ஃப்ரெண்டுடா.
என்னடா சொல்ற?
பணம் வரும் போகும், ஆனால் உசுறு போனால் வராது. நீ ஏறுறா வண்டியில், அவனை காப்பாற்றணும் எப்படியாது. ஏ
சரி வாடா போலாம்.
நண்பர்களுக்குள் எவ்வளோ சண்டை இருந்தாலும் அந்த நண்பனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடோடி வருவான் நண்பன். அவன்தான் உயிர் தோழன்.